நான் ஒரு பகுதி செயலராக இருக்கேன். என்னுடைய சொந்த உழைப்பு தான். இப்போ திமுக காரங்கிட்ட வந்து பூத்து காசு கூட நான் வாங்க மாட்டேன். இந்த கை வந்து யாருக்கிட்டையும் எனக்கு வந்து போகவே போகாது. உழைச்சி சாப்பிடுமே கண்டி ஒருத்தர்கிட்ட நம்ம கை நீட்டி போனது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க போகிற டீயோ காஃபியோ நம்ம போய் நம்ம இது பண்ணக்கூடாது. இன்றைக்கி திமுக காரன் நின்று பதில் சொல்லிட்டு தான் போவான் நம்ம எங்கள் பகுதியில். நினைச்ச செந்தில்லாம் ஒரு நெருப்பு மாதிரி. ஆனால் அந்த பேர் என்றைக்குமே இருக்கும். அந்த மாதிரி மறுமலர்ச்சி திமுக இயக்கம் ஒரு வலுவோடு இருக்கிற இயக்கம். அதனால் எல்லாம் உணர்ந்து ஒரு ஒரு பகுதிக்கு நகரத்தில் ஒரு நகரம் இருக்குன்னா அந்த நகரத்தில் இல்லை பொது பிரச்சனை 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு பொது பிரச்சனை எடுத்து நம்ம ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ரொம்ப அது மக்கள் இடத்துல சேரும். மக்கள் பிரச்சனைன்னா நமக்கு தெரியும். அன்றாட ஒரு ஏதாவது ஒரு கேஸ் மத்திய சர்க்கார் எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் இந்த இயக்கம் நம்ம வந்து இருக்கிறது தெரியும். ஒரு 10 பேர் கம்யூனிஸ்டுக்காரங்க போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம எடுத்து போய் போகிறோம்னா இப்போ காஞ்சிபுரத்தில் நம்ம 20 பேர் இருக்கிறோம். அந்த 20 பேர் ஒரு எதனா ஒரு முக்கியமாக இப்போ மாநகராட்சியில் வந்து எதனா ஒரு இடத்துல சுத்தப்படுத்தலை அதை படுத்தலை அந்த பிரச்சனையை எடுத்து அதுக்கு கோரிக்கை வச்சு பண்ணணும். நம்ம முடியலையா அதுக்கப்புறம் நம்ம கலெக்டர் பார்க்கணும், எதனா பார்க்கணும். நம்ம 1000 வேலைகள் இருக்குது. இதே.